வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஸ்பெஷல் கார அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அரை டம்ளர் உளுந்து, அதே அளவுக்கு அரை டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. உளுந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக வரும். நல்லா மிக்சிலே ஓட விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மிக்சி சூட்டுக்கே மாவு வந்து நல்லா புளிச்சு வரும். இது வந்து நல்லா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா புளிச்சு வந்துருச்சு. நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கெட்டியாக இருக்கா தண்ணியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வெங்காயம் இதெல்லாம் வதக்கி சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் ஒரு மூணு பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ விருப்பமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா அப்படியே செவந்து வரட்டும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். தேங்காயும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம அப்படியே மாவில் கொட்டிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சாமிக்கு பிரசாதம் வைக்கும்போது தாளிப்பு இல்லாமல் கூட நீங்கள் பணியாரமாக சுட்டுட்டு சாப்பிடையில் நீங்கள் இந்த தாளிப்பு கூட கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயம் சேர்க்காம நீங்கள் தாளிப்பு கொடுத்துட்டு கூட நீங்கள் சாமிக்கு பிரசாதமாக வைக்கலாம். வெங்காயம் சேர்க்குறது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதில் வந்து உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பணியாரக்கல் வச்சுருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவு வந்து ஊற்றிக்கலாம். முக்கால் அளவுக்கு ஊற்றினா போதும்.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மேல்புறம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு அருமையான கார்த்திகை கார அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் எண்ணெயில் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து குழிப்பணியாரமாக ஊற்றிருக்கேன். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.